Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேஷ்னல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் டீட்டெயில்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பெல் ஐக்கான்லாம் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். Recruitment of administrative officer generalist and ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற அந்த கேட்டகரியில் தான் வந்து கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சி, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், சேலரி என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். National insurance company limited, so இது கவர்மெண்ட் இந்தியாவோட அண்டர்டேக்கிங்கில் இருக்குது கொல்கட்டாவில். So recruitment of two hundred seventy four administrative officer generalist and specialist scale ஒன்னில் வந்து கேட்டிருக்காங்க. National insurance company limited invite application for recruitment two seventy four officer scale one cadre from open மார்க்கெட்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து செகண்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அதே டேட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, செகண்ட் ஜனவரியிலேருந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி வரைக்கும். ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபேஸ் ஒன்னில் வந்து டு பி நோட்டிஃபைட் லேட்டர் வந்து இந்த வெப்சைட்டில் கொடுப்பாங்க. அதே போல் வந்து கால் லெட்டர்ஸு, அப்புறம் வந்து ஃபேஸ் டூக்கான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து லேட்டராக அறிவிப்பாங்க. So detailed advertisement will be published employment news sixth January அன்னைக்கு அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து டீட்டெயில்டான அந்த நோட்டிஃபிகேஷனில் வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணோம், வேறு எந்த மோடில் அப்ளை பண்ணாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. வேக்கன்சி டென்டேட்டிவ்ல யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ போஸ்ட்டு, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, டாக்டர் இதில் வந்து இருபத்தெட்டு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லீகலில் வந்து இருபது, ஃபினான்ஷியல் முப்பது, அப்புறம் அக்சரியல் இதில் ரெண்டு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருபது, ஆட்டோமொபைல் இன்ஜினியரில் இருபது, ஹிந்தி ராஜ்யசபா ஆஃபீஸரில் இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த டோட்டல் வேக்கன்சியில் அன்ரிசர்வ்டுக்கு ஐம்பத்தி ஏழு, ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, எஸ்சிக்கு இருபத்தாறு, எஸ்டியில் பன்னிரெண்டு, இடபிள்யூஎஸில் பதினாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டிஸ் பர்சனுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு ஏபிசிடி இதில் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ அதுக்கடுத்து பேக்லாக் வேக்கன்சியாக வந்து ஒரு நாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜேர்னலிஸ்டில் முப்பது, இது வந்து ஸ்பெஷலிஸ்ட், இது வந்து ஜேர்னலிஸ்டில் டோட்டல் பார்த்தோன்னா முப்பது, அன்ரிசர்வ்டில் அறுபத்தெட்டு, ஓபிசியில் இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இதுலேயும் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு போஸ்ட்டு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஓபிசியாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து ஓபிசி கிரீம் லேயரில் கன் இது பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஜென்ரலாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ கேண்டிடேட் வந்து ஏதாவது ஒரே ஒரு டிசிப்ளினில் உள்ள போஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஏதாவது ஒன்று மட்டுமே வந்து லேட்டஸ்ட்டாக அப்ளை பண்ணுறது மட்டும்தான் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்தியன் நேஷனலிட்டிஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சர்வீஸ் கண்டிஷன் என்னங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் செலக்டட் ஆகிறவங்க வந்து ஒரு பிளேஸில் வந்து minimum five years to ten years வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. So transferred to any place India அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அஸ் பர் ரெக்யூர்மெண்ட் படி ப்ரொபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் ஒன் இயர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், சிக்ஸ் மந்த் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அது வந்து ஒன் இயர் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரைனிங்க்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நான் லைஃப் லைக்னெட்டிக் எக்ஸாமினேஷன் சொல்லி இன்சூரன்ஸ் இந்தியாவில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் பாஸ் பண்ணுறவங்க தான் அடுத்த எலிஜிபிலி இதுக்கு போவாங்க. இதில் ஃபெயிலியர் ஆகிறவங்க வந்து டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க, சர்வீஸ்லேருந்தே டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் இந்தியாவுக்கு வந்து ரைட், அதாவது டெர்மினேட் பண்ணுறதுக்கான ரைட்டுலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேரண்டி பாண்டு கொடுத்துருக்காங்க. மினிமம் மினிமம் பீரியடை பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ்க்கான அந்த ப்ரொபேஷன் பீரியடையும் சேர்த்து வந்து ஒன் இயருக்கு கிராஸ் சேலரியில் வந்து கேரண்டி பாண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் ட்ரைனிங்லேருந்து டெர்மினேட் ஆகிறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கிராஸ் சேலரி வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கொடுக்கணும் பார்ஷியல் காஸ்டிங் ட்ரைனிங் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் வந்து சி லீவு சேலரி வராது. பென்ஷன் பேசிக் சேலரி பார்த்தோன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ராக்சிமேட்லி சேலரி எவ்வளோ வரும் அப்படிங்கிற பார்த்தோன்னா எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். இது கூடவே வந்து நியூ பென்ஷன் ஸ்கீம் இருக்குது. அப்புறம் medical benefit, group personal accident insurance, இது எல்லாமே வந்து இது கூட வரும் அப்படிங்கிறத தான் இதில் சொல்கிறாங்க. ஸோ அகாமடேஷன், கம்பெனி லீஸ்டு அகாமடேஷனும் வந்து இதுக்கு கொடுக்குறாங்க. இதில் அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா doctor appoint appointed specialist officer eligible non practising allowance N P A, இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேசிக் பேலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள டாக்டராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் அல்லது பிஜி மெடிக்கலில் கேட்டிருக்காங்க. எம்பிபிஎஸ்ஸாக இருக்கணும் அல்லது மெடிக்கல் டிகிரி அல்லதுன்னா ஈக்குவலண்டான ஃபாரின் டிகிரி இருக்கணும் அப்படிங்கிற. ஸோ லீகலாக இருந்தால் கிராஜுவேட் அல்லது போஸ்ட் கிராஜுவேட்லாம், ஃபினான்ஸாக இருந்தால் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, காஸ்ட் அக்கௌண்ட் கேட்டிருக்காங்க. அல்லது பிகாம், எம்காம் சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்கோட வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எஸ்சி எஸ்டி அவங்களா இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் வேணும். ஆக்டோரியலில் வந்து bachelor, master degree statistics, mathematics, அப்புறம் ஆக்டோரியல் சயின்ஸ் அல்லது எனி அதர் குவான்டிட்டி டிசிப்ளினில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்கோட இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினா B E, BTech, M E, MTech, computer science, M C A இது எல்லாமே. ஸோ எல்லா கிராஜுவேட்லேயுமே வந்து எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டும் அதர் கேட்டகரியில் உள்ளவங்க வந்து அறுபது பர்சன்ட் மார்க்கு கேட்டிருக்காங்க. ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்னா பிஇ குவாலிஃபைடாக B E, B Tech, M E, M Tech automobile engineering. General generalist ஆஃபீஸரில் வந்து graduate, any graduate, post graduate கேட்டிருக்காங்க எனி ஸ்ட்ரீமில். ராஜ்யசபா ஆஃபீஸர் மாஸ்டர் டிகிரி ஹிந்தியில் கேட்டிருக்காங்க, அல்லது university English with Hindi compulsory அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து டிகிரி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா qualification mention above should be from any recognised Indian university duly approved by U G C or any of the recognised institute duly approved by ஏஐசிடியில் வந்து இருக்கணும். The candidate must possess valid mark sheet, degree certificate necessary qualification. ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே உங்களுக்கான அந்த வேலிட் மார்க் ஷீட்டு, டிகிரி சர்டிஃபிகேட்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. Percentage mark shall be derived by the dividing the total மார்க்கில் இருந்து உங்களோட பர்சன்டேஜ் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிங்க. சிஜிபிஏ, ஓஜிபிஏ அவார்டட் இது எல்லாமே வந்து இதில் செக் பண்ணுவாங்க. ஸோ ஏஜ் ப இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே. கேண்டிடேட் வந்து ரெண்டு பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்குள்ளே உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். இந்த ரெண்டு டேட்டுமே வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் இருக்கிறவங்க மட்டும்தான் எலிஜிபிள் பண்ணுவாங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். செலெக்ஷன் ப்ரொசீஜர் செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு டைப்பில் வந்து இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்குது. பார்ட் ஏல வந்து applicable for all application other than for Hindi. Hindi தவிர எல்லா அப்ளிகேஷனுமே வந்து அப்ளிகேண்ட் வந்து பேஸ் ஒனில் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்கும் ஆன்லைனில். பேஸ் டூ வந்து மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் வந்து ஹிந்தி வந்து இருக்காது, ஹிந்தி ஆஃபீஸரை தவிர. இதில் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸில் நூறு மார்க்குக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் நடக்கிற இந்த எக்ஸாமில் வந்து மூணு செக்ஷன் செப்பரேட் டைமிங்கில் வந்து ஒவ்வொரு செக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது தான். இங்கிலீஷ் லாங்குவேஜ் இது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் முப்பது மார்க்கு இருபது மினிட்ஸு. ஸோ ரீசனிங் எபிலிட்டி முப்பத்தஞ்சு மார்க்கு இருபது மினிட்ஸு. இது வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் இருக்கும். குவான்டிட்டி ஆப்டிடியூட் இதுவும் வந்து எம்சிக்யூ டைப்பில் முப்பத்தஞ்சு மார்க்கில் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து நூறு மார்க்கு ஒன் ஹவரில் நடக்கும் வரவங்க மெயின் எக்ஸாமுக்கு. அடுத்து மெயின் எக்ஸாமினேஷனில் வந்து செகண்டில் வந்து இதுலேயும் அதே தான் த்ரீ ஹவர்ஸ் நடக்கிற இதில் வந்து அஞ்சு அல்லது ஆறு செக்ஷனில் வந்து generalist specialist respectively for total two fifty மார்க்குக்கு வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. இதில் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வந்து இருக்கும். இதுலேயும் வந்து test of reasoning, English language, general awareness, computer knowledge, quantitative ஆப்டிடியூட்னு சொல்லிட்டு எம்சிக்யூ டைப்பில் வந்து ஒவ்வொரு அந்த டெஸ்ட்டுக்குமே வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இருக்கும், ஃபிஃப்டி மார்க்கு இங்கிலீஷ் ஹிந்தியில் இருக்கும். நாற்பது மினிட்ஸ் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே இருக்கும். ஸோ அஞ்சு டெஸ்ட்லேயும் வந்து அதுக்கான டூரேஷன் எவ்வளோ, டோட்டல் மார்க் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. ஸோ ஸ்பெஷலிஸ்ட்டில் வந்து சேம் அதே தான். ஸோ இதுலேயும் வந்து ஒரு ஆறு டெஸ்ட்டில் இருக்கும். இதுலேயும் வந்து எம்சிக்யூ டைப்பில் நாற்பது கொஸ்டின் நாற்பது மார்க்கு இங்கிலீஷ் ஹிந்தியில் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து முப்பத்தஞ்சு மினிட்ஸ் வந்து டூரேஷனாக கொடுக்குறாங்க. ஸோ டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தம்பது மார்க் இதில் கொடுக்குறாங்க. நாலு is to ஒன்று அப்படிங்கிற விதத்தில் தான் வந்து இதுக்கான ஒரு பெனால்ட்டி மார்க்கை கொடுக்குறாங்க. Candidate will be short listed interview based on the mark base பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய அந்த மெயின் எக்ஸாம் மார்க்கு வந்து எவல்யூஷன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. Candidate will have to appear online எக்ஸாமுக்கு வந்து ஓன் எக்ஸ்பென்ஸ். கேபிள் ஃபார் ஹிந்தி ஆஃபீஸருக்கு வந்து என்னென்ன டெஸ்ட் இருக்கும், இரநூத்தொம்பது மார்க்கு. இதுலேயும் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் முப்பத்தஞ்சு மினிட்ஸ் கொடுக்குறாங்க. நாற்பது கொஸ்டின் நாற்பது மார்க் அந்த மாதிரி இதுலேயும் கொடுக்குறாங்க. இதுக்கும் வந்து பெனால்ட்டி மார்க் இருக்குது. All documents compulsory, valid call letter இருக்கணும். இதில் வந்து டேட்டு, செஷன் ஆஃப் எக்ஸாமினேஷனு அது மென்ஷன் ஆயிருக்கான்னு செக் பண்ணிங்க. Proof of identity proof, original bearing exactly same name and other information எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அவங்களுடைய ஃபோட்டோ ஐடென்டி ப்ரூஃபில் வந்து நேமு, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஸோ இன்டர்வியூ இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து original self attested photo copy எல்லாமே வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக வந்து இந்த இன்டர்வியூ டைமில் வந்து கொண்டுட்டு போகணும். Print out valid interview call letter, valid system generate பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மு, இதுக்கு இது அப்ளை பண்ணக்கான form, proof of date of பர்த்துக்கு உங்களுடைய டென்த்து இருக்கு, டென்த்து மார்க் ஷீட்டு, எஸ்எஸ்எல்சி இதில் இருக்கும். ஐடென்டி வெரிஃபிகேஷனுக்கான ஒரு proof, mark sheet, caste certificate. So இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகணும் இன்டர்வியூ டைமில். ஸோ டிசபிலிட்டிஸாக இருந்தாங்கன்னா அதுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போகணும். So final selection date online main எக்ஸாமினேஷனில் அப்புறம் இன்டர்வியூலும் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் வந்து இதுக்கான ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும். இது வந்து எண்பதுக்கு இருபது ரெஸ்பெக்டிவ்லியில் வந்து இருக்கும். அதாவது main interview examination interview. Candidate will have to secure minimum qualifying mark which will be decided by the company due course. அவங்க தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் என்ன அப்படிங்கிறது. ஸோ இதையும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா candidate advice certify themself. உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாம் ஓகேவாக இருந்தது, உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. Fulfil recruitment final result for the qualification must have been published ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. So online main examination interview will not automatically confer any right being selected the said post. So இது ரெண்டுமே முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கான அந்த ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியில் உள்ளவங்க, ஆல் அதர் கேண்டிடேட் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறது. எக்ஸாம் சென்டர் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை. ஸோ இந்த மூணு பிளேஸில் தான் வந்து இதுக்கான எக்ஸாம் சென்டராக கொடுத்துருக்காங்க.
ஸோ இதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுறப்ப உங்களுக்கான எக்ஸாம் சென்டரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபேஸ் டூ வந்து எங்கே நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் தான் நடக்கும். ஸோ ஃபேஸ் ஒன்று மட்டும்தான் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மூணு பிளேஸு. ஃபேஸ் டூ வந்து சென்னையில் நடக்கும் அப்படிங்கிறது. அப்ளிகேஷன் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கான அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். கொடுத்துருக்காங்க கீழே. Form certificate to be produced by the candidate belong to scheduled caste, scheduled tribe வந்து எந்தெந்த ஃபார்ம்லாம் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஃபார்ம் டீட்டெயில்ஸாக இந்த நோட்டிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க வந்து இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி கரெக்டான பிளேஸில் வந்து நீங்கள் சிக்னேச்சர் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இதில் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிச்சுட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ரீட் பண்ணிவிட்டு சாட்டிஸ்ஃபைடு இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.